ஒரு கணவனுக்கு யார் தேவதை? ஒரு பெண் எப்பொழுது தேவதையாக இருப்பாள்? பழகுவதில் அன்பாய், பேசுவதில் ஆசையாய், விரும்புவதில் திருப்தியாய், தேவைப்படுவதில் இன்பமாய், பாசத்தில் ஈகையாய், பண்பில் பதுமையாய், வார்த்தையில் உண்மையாய், வேலை செய்வதில் ஊக்கமாய், மனதில் நல் எண்ணமாய், கணவன் மேல் ஏக்கமாய், அரவணைப்பதில் ஆர்வமாய், ஆலோசனைக்கு உதவிகரமாய், சமையல் செய்வதில் பலவகையாய், பரிமாறுவதில் மிகவும் ஆர்வமாய், மற்றவரை அனுசரிப்பதில் நேர்த்தியாய், ஆலோசனை செய்வதில் கீர்த்தியாய், குடும்பம் நடத்துவதில் ஐயம் இல்லாமல் தைரியமாய், குடும்பத்தில் ஒற்றுமையாய், எதிர்காலத்தில் ஓங்காரமாய் இருக்கும் போதெல்லாம் மனைவி கணவனுக்கு தேவதையாக மட்டுமே நன்றாக கண்ணுக்கு காட்சி அளிப்பாள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.